இப்போ இந்த ஏர்போர்ட் விவகாரத்தை எடுப்போமே, உண்மையிலே தமிழ் மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா இந்தியாவில்?
இருக்கு. ம்.
இப்போ இந்த சட்டங்களை மதிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி முதல்ல நம்ம தனியார் துறையிட்ட போனதுனால தான் இந்த விளைவை பார்க்குறோம்.
ம். கண்டிப்பா.
உண்மையிலே அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் பஸ்ஸை ஓட்டாண்டி கேட்கறது, அதிகாரிகள் கைக்கூலி தான் அந்த வேலை நடக்குது.
ஆமா. ம்.
நீ வந்து பத்து மணி கவர்மெண்ட் பஸ் கொடுத்துட்ட, தனியாருக்கு பத்தரை கொடுக்கணும், அரை மணி நேரம் கழிச்சு கொடுக்கணும்ல, ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இடைவெளியில கொடுத்துட்றாரு. வருஷம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க வந்து ஆடிட் பார்ப்பாங்க, பாத்ரூம் இருக்குதா, விளையாட்டு திடல் இருக்குதா, விளையாட்டு உபகரணம் இருக்குதா பார்த்துட்டே இருப்பான்.
ம்.
ஆனால் எதையுமே தெரியும் தெரியும் தெரிஞ்சு செய்யலை.
ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ம்.
ஏன்? தனியார்ட்ட வாங்கிக்கிறான், மொத்தமாக அசோசியேஷன் இங்கே போய் சேர்ந்துடும் ஃபண்டு. இதெல்லாம் உண்மை.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவே அல்லாடப்படக்கூடிய இந்த விமான நிலையத்தில் தனியார் துறைக்கும் பொதுத்துறைக்கும் என்ன வித்தியாசம், இந்த பொதுத்துறையை தனியார் துறைக்கு கொடுத்தா எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுங்கிறத விலாவரியாக பேசுவதற்கு நம்ம கூட முருகன் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த Indigo என்கின்ற ஒரு ஃப்ளைட்டு ஓடாமல் இருக்கிறதுனால நிறைய கிட்டத்தட்ட ஒரு பல கோடி மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதை பற்றி உங்களுடைய முதல் பார்வை என்ன?
அதை பல கோடி மக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, சில ஆயிரம் மக்கள் தான். அதை ஊடகத்தால் பெரிதாக காட்டப்படுது.
ஆஹா, ஃப்ளைட்டில் ஓட்டக்கூடிய ஒட்டுமொத்த மக்களோட எண்ணிக்கை முப்பது கோடி பேர் பயன்படுத்துகிறாங்க இப்போ வந்து.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்கிறது புரியுது.
ஆ
அது வந்து இப்போ கனெக்டிங் ஃப்ளைட்டு ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறது, சரி ரைட்டு.
ஆ
மொத்தம் ஒட்டுமொத்தத்தில் தனியார் விவகாரம், பொதுத்துறை அரசு விவகாரம் அப்படின்றத பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் விரிவாக பேச போகிறோம்.
ம்
இப்போ இந்த Indigo அப்படின்ற ஃப்ளைட்டு முதல்ல இஷ்யூ எதுக்காக ஸ்டார்ட் ஆச்சுன்னா, இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வேலை நேரத்தை மாற்றி அமைக்கிறாங்க.
ம் ஆமாம், ஒன்றிய அரசு.
கடைசியாக வந்து ஒரு விமான விபத்து நடந்துச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்
இதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ளைட்டும் கிராஷ் ஆகிறதுக்கான ரீசன்ஸ் என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான டைம் வந்து மாற்றி மாற்றி வைக்கிறோம்.
ஆ இல்லை, அந்த விமான நிலையம் வந்து ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு ஒரு சொல்யூஷனாக அதான் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அந்த ஃப்ளைட்டு ஓட்டுன அந்த பைலட்டோடைய அவருடைய அப்பாவுக்கு வந்து ஒரு அபோவ் நைன்ட்டி தொண்ணூறு வயசா, அந்த தொண்ணூறு வயசு அப்பா ஒத்த வீட்டில் இருக்காருன்ற அந்த எண்ணத்தால கூட நடந்திருக்கான்ற ஒரு காரணம் சொல்றாங்க.
ம் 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 அதான் உள உளவியலாக சில காரணங்களாலும் ஒரு விபத்து நடக்கலாம்.
ஆனால் அது வந்து நிரூபிக்கப்படலாம். அது வந்து ஆ நடக்குன்னு சொல்றாங்க. ஆ
ஆமாம் ஆமாம். அதாவது ஒரு எல்லாருக்குமே நடக்கக்கூடியதான். இப்போ நீங்கள் காரில் டிரைவ் பண்ணுறீங்க, உங்கள் சிந்தனை டிரைவிங்கில் இருக்கணும்.
ம் கண்டிப்பாக ஒரு செகண்ட் மாறினாலும் ம்
வேற ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா ஏத்தாளர் வண்டி மேலே ஊட்டி ஏற்ற போகிறோம்.
ம்
இது வந்து நம்ம பர்சனல் டிரைவிங்காக சரி தான், பொது போக்குவரத்தில் டிரைவ் பண்ணக்கூடிய டிரைவர் தான் சரி தான். ஒரு செகண்டில் தானே விபத்து நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த கவனக்குறைவுல நடக்கிறதுக்கான காரணம் முதல்ல அவங்களுக்கு ரிலாக்ஸ், டைமிங் வந்து ரொம்ப நெருக்கி ஷெட்யூல் கொடுக்கக்கூடாது.
ம் ம்
ஏன்னா இவர் ஒருத்தர் வேலை அப்படிங்கிறத தாண்டி அவரை நம்பி அவருக்கு பின்னாடி உட்காந்துருக்கிற பேசஞ்சர்ஸ், அவரோட உயிர், ஆமாம், அந்த கம்பெனியோட நிர்வாகத்தோட
கண்டிப்பாக ஒரு தலைமுறை, ஒரு குடும்பம்.
ம்.
வேலைகளை நீங்கள் பண்ண வேண்டியிருக்குது, கூடுதல் ரெண்டு பேரை வேலைக்கு போட்டுக்கிடுங்க, ஒர்க்கிங் டைமை குறைங்க அப்படின்றத வந்து நிறுவனங்களுக்கு வந்து இந்திய அரசாங்கம் அறிவுரை கொடுக்குது.
ம். ம்.
அப்படி கொடுக்கறத ஒரு ஒரு கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே செயல்படக்கூடிய நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
ஆனால் இந்தியா அப்படின்ற நாட்டில் மட்டும் என்ன வேணா செஞ்சுக்குவேன் போடா அப்படின்ற மைண்டில் நிறுவனங்கள் ஃபுல்லாகவே எல்லா நேரங்களையும் செயல்படுது.
ஆ.
அப்படி செயல்படுறதோட விளைவு தான் அந்த Indigo அப்படின்ற ஒரு கம்பெனி நம்ம பார்க்க முடியுது. நேரம் அந்த மாதிரி பைலட்ஸ் இல்லை, கிடைக்கல, எம்ப்ளாய்மெண்ட் ஆட்களை மாற்றி மாற்றி போடும்போது கரெக்டான டைமுக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ளைட் அலாட்மெண்ட்ஸுக்கான இது இல்லை, நமக்கு வந்து பைலட்ஸ் இல்லை.
ம். ம்.
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ளைட்டெல்லாம் சில ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணுறாங்க.
ஆ.
அதனுடைய விளைவுகள் தான் இப்போ இணையதள முழுமைக்கு எதிரொலிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
இதுக்கு உடனே எடுத்த உடனே கவர்மெண்ட்டும் சொல்லலை, முன்னக்கூடியே சொல்லி டைம் கொடுத்து நீ வேலைக்கு ஆளை எடு.
ஆமா. ஒரு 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 டைம் குடுக்குறாங்க. ம்.
இப்போ நான் தமிழ்நாட்டில் எத்தனை ஏரோநாட்டிக்கல் காலேஜ் இருக்குது, எத்தனை இன்ஜினியர்ஸ் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, எவ்வளோ பேர் பைலட் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க.
ஆ. ம்.
வேலை இல்லாமல் வாய்ப்பு கொடுத்தா பண்ண தான் போகிறான்,
இல்ல இது மத்த நிறுவனங்கள் சொன்ன மாணிக்க நம்ம இந்தியால இருக்கக்கூடிய Indigo தாண்டி நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இப்ப அந்த நிறுவனங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆட்களை எடுத்துக்கிட்டாங்க. இது மாடலைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
எடுத்துக்கிட்டாங்க. அதையும் தாண்டி இந்த டயத்தை பயன்படுத்தி வியாபார வியாபாரத்தை யுக்தியும் பய பெருத்திக்கிட்டாங்க.
காரணம் என்னன்னா ஆ. இல்ல, அது வந்து இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பெரும்பாலான டிக்கெட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய் ஏற்றி கொண்டு போயிட்டான்.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டால் உனக்கு தேவை இருக்குது, நீ பறந்தாகணும், நீ க இப்போ நீ உடனே ஃப்ளைட்டில் போகணுமா, நான் இவ்வளவு தான் கொடுப்பேன், வேண்டாம் வாங்கிக்கா.
ம். ஆமா. ம்.
அதாவது எப்படின்னா எரியிற வீட்டில் பிடுங்கிறது அல்றது லாபம்ன்ற மாதிரிக்கா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறப்ப சாக போகிறேன்னு சூழ்நிலை இருக்குதுன்னா இந்த இடத்துல அவன் என்னென்ன ஜுவல்ஸ் போட்டிருக்கேன் என்ன போட்டிருக்கேன் இருக்குது அள்ளிட்டு ஓடுறான் அப்படின்ற மாதிரி திருட்டு பயலுக கூட்டம் தான் அந்த வியாபார கூட்டம்.
ம். ம்.
அந்த ஒரு ஃப்ளைட்டு பிரச்சனையாகுது அப்படின்னு சொன்ன உடனே இமீடியட்டாக மற்ற ஃப்ளைட் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு ப்ரைஸ் ஏற்றி விட்டுறான்.
ம். ஆ.
எப்படி பர போகிறேன் போய்த்தானாங்கண்ணே போனால் எனக்கு இதுன்னா இதை சீசன் பிஸ்னஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க.
உனக்கு போய் தான் ஆகணும். ஆ. ம்.
அது நம்ம நாட்டில் வந்து இது வந்து ஒரு பிளாக் மார்க்கெட்டு, அதாவது ஓப்பனாக ஒரு ஒருத்தன் திருடுறான், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்குது, கட்டுப்படுத்த முடியல கவர்மெண்டால.
ஆ.
இப்போ இந்த சட்டங்களை மதிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி முதல்ல நம்ம தனியார் துறையிட்ட போனதுனால தான் இந்த விளைவை பார்க்குறோம்.
ம். கண்டிப்பா.
உண்மையிலே அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருந்துச்சுன்னா வந்திருக்காது.
இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. இல்ல எனக்கு இந்த இடத்துல என்ன தோணுச்சுன்னா, இது வந்து தொடர்ச்சியா நம்ம நமக்கு வந்து இந்த இந்தியா முழுக்க பார்க்கட்டாலும் நமக்கு தெரிஞ்ச தமிழ் மொழியிலேருந்து பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
ம்
அண்ணன் சீமான் என்ன சொல்லுவாங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீ வந்து உனக்கு பறக்கிறதுக்கே ஃப்ளைட் இல்லை, நீ எதுக்கு இத்தனாயிரம் கோடியில வந்து இத்தனை ஏக்கர் நீ வந்து ஏர்போர்ட் கேட்டேன்னு சொல்லி தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு.
ம் ம்
அப்போ நமக்கு அதுக்கான அவர் சொல்லும் போது என்ன, பறக்க ஃப்ளைட்ல இதுல என்ன இருக்கு, Indigo இருக்கு, அப்ப அது போக இந்த மற்ற நிறுவனம் ஸ்பேஸ் இருக்கு, நிறைய நிறுவனங்கள் இருக்குல்ல.
ஸ்பைஸ் ஜெட் இருக்கு.
அப்ப நம்ம போய்கிட்டு தானே இருக்கிறோம், இதுல என்ன சிக்கல் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா பாருங்க, தனியார் துறை கொடுத்ததுனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய சிக்கலை மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
இல்லை, இதுவும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத தாண்டி சீமானந்தன் சொன்னது ஒவ்வொன்று ஒன்றா நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இப்போ ஒரு மாநில அரசுக்கு வருமானம் ஈட்டுறதுக்கான வழி இல்லை, வழி இல்லாத சூழ்நிலையில சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க.
சாராய கடை. ஆ.
இப்போ வழி இல்லாமல் இருக்குதா? இப்போ இந்த ஏர்போர்ட் விவகாரத்தை எடுப்போமே, உண்மையிலே தமிழ் மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா இந்தியாவில்?
இருக்கு. ம். இல்ல இந்தியாவுக்குன்னு இருக்கட்டும். நீங்க நீங்க வந்து
இந்தியாவோட இந்தியாவோட ஏர்போர்ட்ஸ் நேவிகேஷனில் ஏதாவது சட்டத்தை கொடுத்துருக்காங்களா?
ஆ.
இப்படி ஏதாவது இந்திய பெனல் கோர்ட்டில் சட்டம் இருக்குதா?
இல்ல இருக்கு. இல்ல.
மாநில அரசுக்குன்னு சொந்தமாக இல்லை, பொது போக்குவரத்து துறை அண்டர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கீழே நடக்குது.
ம்.
ஃபண்டிங் கவர்மெண்ட் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணுது, வேலை வாய்ப்பும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கொடுத்துருது,
இல்ல ஏர் சிஸ்டம் முழுக்கவே வந்து விமானப்படை முழுக்க ஒன்றிய அரசு கையில தான் இருக்கு. நான் சொல்றேன், தமிழ்நாட விட்டுருங்க.
கையில் இருக்குது. அனுமதி வாங்கிக்கல இல்லையா?
தமிழ்நாட விட்டுருங்க.
தமிழ்நாடு தனியாக ரயில் கூட கேட்கல.
இல்ல, இல்ல. இந்தியாவுக்குன்னு இல்ல நம்ம சொல்றோம் நம்ம வந்து. ஆ.
ஆ ஒரு ஐடியாவுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரபலங்கள்ட்ட சொந்தமாக ஃப்ளைட்டே இருக்குது.
ஆ. ம்.
திமுக சார்ந்தவங்கள்ட்ட ஹெலிகாப்டருங்கிறது ப்ரைவேட்டு ப்ரைவேட்டாக இருக்குது.
ஹெலிகாப்டர் வச்சிருக்காங்க. ம். ரைட். ஆ right, right. ஆ.
சொந்த ஃப்ளைட்டு ஸ்பைஸ் ஜெட்லாம் வச்சுருக்காங்க.
ஆ கரெக்ட்.
ஃப்ளைட்டு சொந்தமாக வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட தனியாக கம்பெனி நடக்குது.
ம்.
ஏன் அரசாங்கம் நடக்க முடியல? தனிநபர் நடத்த முடியுதுங்கிற போது தமிழ்நாடு அரசாங்கம் ஏன் ஒரு ஏர்போர்ட்ஸ் நிறுவனத்தை நடத்த முடியாதா?
ம்.
யோசிச்சு பார்க்கலாம். ஏர் டிராவல்ஸ் நடத்த நடத்த முடியாத ஒன்றுமே சாத்தியம் இல்லைங்க. தனிநபர் தான் நடத்துறாரு. சில்க் ஏர்லைன்ஸ் தனிநபர் நடத்துறாரு.
ம்.
யோசிச்சு பாருங்க, தனியாக நடத்துறாரு.
எல்லாமே தனியார்ட்ட தான் இருக்கு. ஆ.
சாராய கடை நடத்த முடிஞ்சவங்களால ஒரு ஏர்போர்ட் நடத்த முடியும். ஒரு ஏர்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் நடத்த முடியுது.
ம்.
அதில் நடக்க அதில் இப்போ டிராவல் பண்ணுற ஒரு ஃப்ளைட் அவ்வளோதானே.
இல்ல இதுல இதுல பிரச்சனையே அதுதான். ஏர்போர்ட் தனியார்ட்ட கிடையாது.
ம்
ஏர்போர்ட் கவர்மெண்ட்ட கிடையாது. ஏர்போர்ட் என்னன்னா, அது நிர்வகிக்கக்கூடிய முழுக்க அம்பானிட்ட குடுத்துட்டாங்க.
குத்தகை.
குத்தகை. நீ நீ பார்த்துக்கோ.
ம்
இந்தா இந்த சென்னையா இந்த ஏரியா முழுக்க உனக்கு, அந்த ஏரியா முழுக்க சொல்லி வடக்கு நாடா ஒண்ணு, தெற்கு நாடா இந்த மாதிரி பிரிச்சு விட்டுருக்காங்க அதையும்.
காக்கி நடா உனக்கு, பாவாடை நடா உனக்குன்னு பிரித்து கொடுத்தாச்சு.
ஆமா.
இப்படித்தான் விழுங்கியத்தில் துறைமுகத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க.
ஆ.
பாதுகாக்கப்பட்ட அது என்ன ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு அறிவிச்சிட்டதுனால தமிழ்நாட்டுக்கு இருக்க ம மலை வளங்களை பூரா வெட்டி கொண்டு போய் கடத்தி அடித்து இப்போ தூள் கிளப்புறாங்க.
ம். அங்க போய் குடுக்குறாய்ங்க. ம்.
எல்லாத்தையும் வந்து ஆட்டை போட்டு கொண்டு போகிறாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராலும் கேள்வி வைக்க முடியாது.
ம்.
எத்த எந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பியாலும் கேள்வி வைக்க முடியாது. தாசில்தார் எந்த யாராலும் கேள்வி வைக்க முடியாது. எத்தனை விபத்து நடந்தாலும் கேள்வி வைக்க முடியாது.
ம்.
சாலையை அகலப்படுத்துங்கன்னு ரெக்வஸ்ட் கொண்டு கொடுக்கலாம் கலெக்டர்கிட்ட.
ம்.
ஆமாங்க பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் சரி ஃபண்டு ஒதுக்கலாமான்னு அடுத்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணி எம்எல்ஏ எம்எல்ஏ டிஸ்கஸ் பண்ணி ஃபண்டு ஒதுக்கி நெடுஞ்சாலைத்துறை மூலமாக சாலையை அகலப்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த சாலையில் தேவையில்லாத விபத்து நடக்குதுங்கிறது என்ன கேரளா காட்டை போட்டு போய் அங்கே மழை இருக்கா இல்லையான்னு இங்கே இருக்க கலெக்டர் கேட்க முடியாது. காரணம் என்ன? நிதித்துறை அமைச்சர் கொடுத்தது. யாரு கொடுத்துருக்கு?
ம்.
தனிநபர் கொடுத்துருக்கு.
இல்ல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விமான நிலையம், விமானம் எதுவுமே நம்மட்ட இல்ல. ஏன்னா எதுக்கு தனி ஒரு அமைச்சர் வேற இருக்கு அந்த ஒன்றியத்துல கணக்கு வைக்கும்போது.
ம் அது எதுக்குன்னா இந்த மாதிரி மித்திர சாப்பிட உட்காரத்தான்.
ஆ.
வேற எதுக்கு?
ஆ.
ஏன் தமிழ்நாட்டில் மது விலக்குத்துறைன்னு டிபார்ட்மெண்ட் இருக்கு, விற்கிறதே கவர்மெண்ட் தான்.
ம். அது போலீஸ் வேற உண்டு.
சரி சரி, மது விலக்குத்துறைன்னு இருக்கு, விற்கிறதே கவர்மெண்ட் தான்.
ஆ. ஆ.
எதை விளக்க போறாரு அவரு?
ம். அதுக்கு இப்ப தனியா இன்ஸ்பெக்டர் வேற உண்டு. அதுக்கு தனியா அதிகாரிகள் உண்டு தெரியும்.
எதை விளக்க போறாரு எனக்கு தெரியல.
ஆ.
கவர்மெண்ட்டே காய்ச்சி விற்குது.
ஆ.
பன்னெண்டு மணிக்கு திறக்கிறேன், பதினொன்றரை மணிக்கு காத்து கிடக்கிறேன், எப்படா திறப்பீங்கன்ட்டு.
ம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடுற கடை.
ம்.
சண்டே வந்து எல்லாருக்கும் லீவு, அந்த கடைக்கு லீவு கிடையாது.
லீவு கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை கூட கவர்மெண்ட்டில் சின்சியராக ஒர்க் பண்ணுற ஒரே டிபார்ட்மெண்ட் டாஸ்மார்க் மட்டும்தான்.
ம்.
லீவே கிடையாது அவங்களுக்கு.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட பெர்ஃபெக்டான துறை. ஆனால் மது விலக்கு துறைன்னு ஒரு துறையே இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
யாருக்கு இருக்குது? அதே மாதிரி தான் அந்த விமான போக்குவரத்து துறைக்கு ஒரு தனி அமைச்சர்.
அதே மாரி தான். ம்.
யாருமே இல்லை கடையில், எல்லாருமே தனியாட்ட இருக்கும்போது அதுக்கு
இல்ல எனக்கு இதுல என்ன பிரச்சனைன்னா, எனக்கு ஒண்ணும் புரியல. அதாவது இந்த அரசு என்ன ஒரு விதிமுறை கொண்டு வராங்கன்னா, இப்போ வந்து காலைல ஒரு பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு வரேன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு அஞ்சு வச்சுக்கோங்களேன், அஞ்சு மணி நேரம் ஓய்வுனா அதை ஆறு மணி ஆக்குறாங்க.
ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம் ரெஸ்ட் ஆக்குறாங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆக்குறாங்க. அப்போ இதனால வந்து அந்த பயணிகள் நம்பி போகக்கூடியவங்க, நம்ம வந்து நம்ம யார் நம்பி போகிறோம்?
ம்
வண்டி ஓட்டுற நம்பி தான் நம்ம போகிறோம். அப்போ அவங்களுடைய சேஃப்டிக்காக தானே இந்த ஒட்டுமொத்த ஒரு ஆள் நம்பி தானே எல்லாருமே உட்காந்துருக்கோம் நம்ம வந்து.
அந்த ஒரு மணி நேரம் கூட ஒரு தனியார் முதலாளி ஒரு எம்ப்ளாய்க்கு கொடுக்க மாட்றான்.
ஆ.
அதுதாங்க இப்போ பிரச்சனையே.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்களா பைலட்டுக்கு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்க சொல்லி, அந்த ஒரு மணி நேரத்தை எக்ஸ்ட்ரா கொடுப்பான்னு கவர்மெண்ட் சொல்லுது.
ம். ம்.
அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்றா. அதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை, Indigo பிரச்சனை, இவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட், இவ்வளோ பேர் இப்போ பேசஞ்சர்ஸ் வந்து ஏர்போர்ட் வாசலில் காத்து கிடக்குறேன்.
ஆ. ம்.
நம்ம இன்டர்ஸ்டேட்டுக்குள்ளே போகிறவங்க கூட ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி வந்துடுவான்.
போயிருவோம். ஆமா.
இங்கிருந்து மலேசியா போன்றது இருக்கும் கனெக்டிங் ஃப்ளைட்டு, இங்கேருந்து சிங்கப்பூர் போன்றது கனெக்டிங் ஃப்ளைட்டு, இங்கேருந்து அமெரிக்கா போன்றது இருக்கும் கனெக்டிங் ஃப்ளைட்டு, இங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து வரதுக்கு போவான்.
கண்டிப்பா. ஆமா போவாங்க.
ஆ இப்போ கனெக்டிங் ஃப்ளைட்டு போகிறவன் நிலமை தான் சிக்கல். அங்கே ஒரு வேலைக்கு சொல்லி வைப்பான், நாலு நாளில் போகலைன்னா அங்கே வேலை காலியாயிரும்.
ம். ஏ வந்தே ஆகணும்னு சொல்லியிருப்பான். இல்ல அவன் க- அவனுக்கு புரியவும் செய்யாது. டேய் உங்க ஊர்ல இருந்து பிரச்சனை நடந்து நாங்க என்னடா செய்ய முடியும், வேலைக்கு வா, ஆ நடந்து வா.
ம் நீ எதை பிடிச்சா வந்திருக்க? அரைப்பாடி லாரியை பிடிச்சி நாலு நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட்டில் படுத்து கிட, நடந்தே பீகார் போய் ஓட்டு போடணும் மாதிரிக்க நடந்தே போ போ எனக்கு தெரியாது, நீ வேலைக்கு வந்து சேர்ந்துரு, இல்லை லாஸ் ஆப்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வந்து அவன் இருக்கிற வேலையும் இப்போ சொல்லி முடிச்சு விட்ருவாங்க.
ஆ, ஆ. பரவாயில்லப்பா, நீ அமெரிக்கா நடந்தே வந்துட்டியேனே. ஆ. ம்.
ஒரு தனியார் முதலாளி அவனோட எம்ப்ளாயிக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா லீவ் டைம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு வலிக்குதுன்னா அப்போ முதலாளித்துவத்தினுடைய நிலைமையை பாருங்க. அரசாங்கத்துக்கிட்ட எல்லாம் இருக்கணும்.
ம்.
இன்றைக்கு ஒரு பிரச்சனை வருது, Indigo பிரச்சனை வருது, ஏ கவர்மெண்ட் ஃப்ளைட் இருக்குடா நம்பி டிக்கெட்டை போடுறா அப்போ இறக்கி விட்ருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு நம்மகிட்ட இல்லை.
ம்.
இன்னைக்கு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஓட்ட ஓட்டத்தில் பஸ்ஸாக இருந்தால் கூட பிரைவேட் பஸ் இல்லை அண்ணா பக்கத்தில் உடனே கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஏறி போய்க்கலாம்.
இல்ல. ம்.
எல்லாமே நாளைக்கு பிரைவேட் பஸ் ஒப்படைச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், பஸ்ஸை இதே மாதிரி ஆக்கிட்டீங்க, நிலைமை என்ன?
ம்.
எல்லாருமே சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க வச்சுக்கிடுவோம். இப்போ ஆம்னி பஸ் தீபாவளி பொங்கலுக்கு என்ன விலை போடுறான்?
நம்ம எங்க போக முடியும்?
சென்னையிலேருந்து ஊருக்கு போகிறதுக்கு போட்டுறான் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூறுக்கு டிக்கெட்டை அப்படியே பத்தாயிரம் கொண்டு வந்துடுறான், எட்டாயிரம் கொண்டு வந்துடுறான்.
ஆமா, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போடுறாங்க. ம். ம்.
எல்லாருமே பிரைவேட் ஆகிட்டா வச்சுக்கிடுவோம்.
ம்.
நாளைக்கு அவன் இஷ்டத்துக்கு டிக்கெட் ஏற்றுவான்.
ஆமா, அவன் வைக்கதான் சட்டம்.
அதுதான் இந்த ஏர்போர்ட் நிறுவனத்தில் நடக்குது. இந்த பிரச்சனை வந்த உடனே மற்ற நிறுவனங்கள் பூரா நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக்காக டிக்கெட்டு.
ம். ஆ.
இப்போ எப்படி எவனும் போக முடியாது, இருக்கிற சீட்டு கம்மி.
ஆ.
இந்த ஃப்ளைட்டில் இன்றைக்கி நாற்பது பேர் தான் போக முடியும், முப்பது பேர் தான் போக முடியும், ஐம்பது பேர் தான் போக முடியும்னா ஏற்று டிக்கெட்டை ஏற்கனவே புக் பண்ணணும்னு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ மிச்சம் இருக்கிற இடத்த விலையேற்றி சம்பாரிச்சுக்கோ.
ம்.
இந்த சூழ்நிலை நாளைக்கு மற்ற இடங்கள்லையும் வரும். இப்போ பொது போக்குவரத்து
இல்ல எனக்கு இதே இதுதான் வந்து நாளைக்கு நம்ம இப்போ தனியார் பேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ தனியார் பேருந்து கொடுக்குறோம், துப்புரவு தொழிலாளர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நீ சொல்ற மணிக்கு நீங்க சொல்ற மணிக்கு சென்னையில வந்து இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் தனியார் கொடுக்குறாங்க. இப்போ அவன் ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த தனியார் நிறுவனம் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
திடீர்னு அமௌண்ட் ஏற்றி கொடுக்குறான். இந்த அமௌண்ட்டை வந்து எனக்கு போதும் நாலு லட்சம் வச்சுக்கோ கான்ட்ராக்ட், நாலு லட்சம் வேண்டாம் எனக்கு ஆறு லட்சம் தாங்கன்னு கேட்குறான்.
ம்
கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
ம் ஸ்ட்ரைக்கும் பண்ணுவான்.
அப்போ ஸ்ட்ரைக் பண்ணுவோம்ல அவன். ஆ.
அதையே தாண்டி
வேலை பார்க்க விட மாட்டான் அந்த ஆட்கள.
வேலையும் பார்க்க விட மாட்டான்.
ஆ.
சென்னை நாரி போயிடும், சிங்கார சென்னை ஏற்கனவே ஆமாம் சீர்கெட்ட சென்னையாக மாறி போயிடும்.
ஏற்கனவே அப்படிதான் இருக்கு. ஆ.
இதில் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரச்சனையும் வரும்.
ம்.
கவர்மெண்ட் ஒரு செக்கை பாஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிடுங்க, உள்ள வேலை செய்கிற எம்ப்ளாயி ஒருத்தன் வேற கட்சிக்காரனா இருப்பான்.
ஆ. ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஊரங்கும் சாராயம்னு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தவங்க, போலி போராளி நிறையா இருந்தான்.
ம்.
இப்போ அவெல்லாம் மூத்திரசத்தில் ஒளிஞ்சுக்கிட்டான்.
ம்.
புரியுதுங்களா? எந்த கட்சி ஆளுமோ அவங்களுக்கு ரெடிமேடாக ஒரு போராட்ட குழுக்குள்ள ஒரு பத்து ஐம்பது ரூபா வச்சிருப்பாங்க.
ம்.
அவன் ஆள் அவன் ஆட்சியில் இல்லை அப்படின்னா அந்த ஐம்பது பேர் ரெடியாக டெய்லியும் போராட்டத்துக்கு வந்துடுவான்.
ம்.
டெய்லி ஒரு முக்கில் கிடச்சிக்கிட்டே போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி ஒரு பிரைவேடைசேஷன் சிஸ்டத்தை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு போகிற டயத்தில் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான். இங்கே இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் வேலைவாய்ப்பு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான். கவர்மெண்ட் இப்படி தனியார்ட்ட கொடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? கடைசியாக வேலை வாய்ப்புல தனியார் இடஒதுக்கீடு அடிப்படையில் தனியார்ட்ட கொண்டு ஒப்படைக்கும், அங்கேயும் தனியார்ட்ட ஒப்படைக்கும்.
ம். ஆ.
எல்லாத்தையும் தனியார்ட்ட கொடுத்துட்டு போனால் கடைசி இப்படி தான் நிலைமை வந்து நிற்கும்.
இல்ல இப்ப இந்த பேருந்தும் பார்த்துக்கிட்டீங்கன்னா, அடிக்கடி விபத்து ஏற்பட்டுட்டு இருக்கு.
ம்
இப்போ இப்போ அதுவும் இப்போ இந்த ஒ ஒன்றரை வாரத்துல பார்த்துக்கிட்டீங்கன்னா, கண் கால்ல பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய விபத்து இருக்கு.
ம்
இதுக்கு காரணமும் தனியார் பேருந்து தான். வேற அரசு பேருந்து கூட கிடையாது.
ம்
இந்த ஆனா அரசு பேருந்து அது அது ஓடவே ஓடாது.
ம்
நீ ஓடுனா தானே உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகும். அது தள்ளலா செய்யணும் அத வந்து.
ஆ அது எழுபது அது எழுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் கூட போகாது.
ஆனா போகாது அது வந்து. இப்ப இப்ப நடந்த ஒரு ஆக்சிடென்ட் ராஜபாளையத்துல நடந்துச்சு. அப்புறம் சிவகங்கையில நடந்துச்சு. இப்ப இந்த ஆக்சிடென்ட்லாம் பார்க்கும்போது தனியார் பேருந்து வந்து போட்டி போட்டு போறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கு.
ம்.
நீ முதலாளித்துவத்தை வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, சில ஊரை மென்ஷன் பண்ணி சொன்னா தான் புரியும்னா அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
ம்.
பொள்ளாச்சின்னு ஒரு ஊர் இருக்குது, பொருளாச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க.
பொள்ளாச்சி தானே?
பொள்ளாச்சி பொருளாச்சி மருகி பொள்ளாச்சியாக மாறுது, நல்ல ஊர்.
ம்.
அந்த ஊரோட பஸ் ஸ்டாண்டில் போய் காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு நின்னுங்க. காலையில் விடிய காலையில் எட்டு மணி டு ஒரு பத்து மணி வரைக்கும் சும்மா நின்னுங்க, ஒரு டீயை விட்டு நின்னுங்க.
ம்.
கணக்கு எடுத்துக்கிட்டே இருங்க. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் போகிற பஸ் எத்தனை பஸ் போகுது மட்டும் பாருங்க. தனியார் எம்பிட்டு கவர்மெண்ட் எத்தனை போகுதுன்னு பாருங்க.
ம்.
சும்மா நின்று பாருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு பஸ்ஸுங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு பஸ்ஸுங்க போய்கிட்டே இருக்கு.
ம்.
அவ்வளோ கூட்டம் ஏறுது, அவ்வளோ பேருமே கோயம்புத்தூர் நோக்கி வேலை வாய்ப்புக்காக போகிறாங்க. அதுல எந்த தப்பும் இல்லை. இதில் ப்ரைவேட் பஸ் ஆள் ஏற்றுறதெல்லாம் பாருங்க, கோயம்புத்தூர்னா மட்டும்தான் உள்ளே ஏறி உட்காரு.
ம். ம். மத்தவங்கலாம்?
இடையில மற்ற ஊர்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ கிணத்துக்கடவு இருக்குது, கிணத்துக்கடவுக்கு அப்புறம் தான் கோயம்புத்தூர் உள்ள வருது.
ம்.
அதுக்கு இடையில கூட சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்கெல்லாம் நீ ஸ்டாண்டிங் டிக்கெட்ல ஏறிக்கும், எல்லாரும் ஏறி உட்காந்தப்பறம் நீ ஸ்டாண்டிங்ல ஏறிக்கும்.
ஆனா ஃபர்ஸ்ட்டு உட்கார வச்சுருவாங்க.
ஓப்பனா அதெல்லாம் நீ தெரியாம உட்காருன்னு வச்சுக்க, டிக்கெட் எடுக்கும்போது திட்டுவான்.
ஆ.
இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆ.
பாதிக்கப்பட்ட கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கவங்க கமெண்ட்ல போடுங்க, நான் இப்போ சொல்றது பொய்யா இல்லைன்னு தெரியும்.
ம்.
நீங்கள் அப்படி நான் சொல்றது பொய்ன்னு நினச்சிங்கன்னா நேராக ஒரு கேமரா தூக்கிட்டு போய் லைவை செக் பண்ணுங்க.
ம்.
நான் ஒரு எக்ஸாம்பிள் அந்த ஊரை சொல்கிறேன். பல ஊர்களில் அந்த பிரச்சனை இருக்குது. ஏன் தனியார் ஒப்படைச்சாச்சு, அவனுக்கு ஸ்டாண்டிங் டிக்கெட்டு வந்து லாஸ். சரி உட்கார, இப்போ நீங்கள் பத்து கிலோமீட்டர் போகிறேன் உட்காந்துட்டான்னு வைங்களேன், உட்கார இடம் இல்லை சரின்னு சொல்லிட்டு அடுத்த பஸ்ஸில் போயிடுவான்.
ஒரு ஆ. ஆ.
அப்போ இடையில நிற்காம விரட்டி போகணும். ஃபுல்லாகவே இங்கிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகிற டிக்கெட் தான் எல்லாமே இருக்கு. நடுவில் எங்கன்னா ஸ்பீடாக போயிட்டே இருப்பான்.
ம்.
அதுக்கு முந்தின ஸ்டாப்பில் போய் சீக்கிரமாக டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறவனுக்கு சம்பாதிக்கணுங்கிற ஆசை. இதுக்கு தான் என்ன பண்ணுறான்னா ஓவர் டேக் பண்ணுறது, கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு முன்னாடியே போயிடுறது.
ஆ.
டைமிங் நம்ம அதிகாரிகள் கொடுக்குறது எப்படி தெரியுங்களா?
கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு பத்து மணின்னு கொடுக்குறான்னு சொல்லிடுங்க. ப்ரைவேட் பஸ்ஸுக்கு பின்னாடி பத்து அஞ்சுன்னு கொடுத்துருவேன், பத்து எட்டு பத்து ஆறுன்னு கொடுத்துறது. ஒரு அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் இடைவெளி கொடுத்துறது.
ம்.
இவன் அடுத்து எண்பது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடப் பண்ணி நம்ம கவர்மெண்ட் வண்டி சேர்ற பொருள் எடுத்து கொண்டு போகிறதுக்குள்ள இவன் அடிச்சு டேக் ஆஃப் பண்ணி முன்ன போய் முன்ன இருக்கிற டிக்கெட்டெல்லாம் பிக்கப் பண்ணி ஏற்றிட்டு போக பார்க்குறான்.
இழுத்து போயிடும். ஆ. ஆ.
ரெண்டு நிமிஷத்துக்குள்ள முன்னாடி போயிட்டா முன்னாடி வர பஸ்ல தான் மக்கள் ஏறுறா. கவர்மெண்ட் பஸ்ஸை ஓட்டாண்டி கேட்கறது.
ஆமா.
அதிகாரிகள் கைக்கூலி தான் அந்த வேலை நடக்குது.
ம்.
நீ வந்து பத்து மணி கவர்மெண்ட் பஸ் கொடுத்துட்ட, தனியாருக்கு பத்தரை கொடுக்கணும், அரை மணி நேரம் கழிச்சு கொடுக்கணும்ல, ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இடைவெளியில கொடுத்துட்றது.
ஆ.
இது எல்லா இடங்களும் நடக்குது. அதனால தான் ஓவர் டேக் பண்ணி வேகமாக போகிற விபத்து நடக்குது. இது வந்து சிஸ்டமே கரெக்டாக இருக்குது. இதை சரி பண்ண வேண்டியிருக்குது.
ஆனா இப்ப கடைசியா நம்மகிட்ட எழ வேண்டிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீமான் அண்ணன் சொன்ன மாதிரியே தனியாருக்கு கொடுத்ததுனால இவ்வளோ பெரிய பாதிப்பு நடஞ்சிருக்கு.
ம் ம்
இதனால வந்து மக்கள் வந்து பெரிய அளவுல பொருளாதார இழப்பெல்லாம் தாண்டி ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க போக முடியாம, வேலைக்கு போக முடியாம, ஆஹ் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, அங்க போக முடியாம உள்ளே போக முடியாம வெளியே போக முடியாம மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ இந்த தனியார் துறையால இவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்படுறதுக்கு சீமான் அண்ணன் சொன்னது வரைக்கும் சரியான வந்திருக்கு.
இல்லை, சீமானண்ணா எப்போவுமே சரியாக தான் சொல்லுவார்.
ம்.
எதிர்காலத்தை கணிச்சு தான் சொல்லுவாப்புல. அந்த வரிசையில் தான் தனியார் துறை அப்படின்றது எப்போவுமே ஆபத்து அப்படின்னு சொல்கிறாரு. தனியார் மயம் என்று நூறு சதவீதம் வர்றதும் தப்பு தான். தனியார் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காதா? தனியார் தேவை, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறாங்க. அரசு பள்ளி எல்லா இடத்துக்கும் போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. தனியார் பள்ளிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, கல்வி எல்லாருக்கும் கிடைச்சிது. கல்லூரி கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தது, தனியார் வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்காத சூழ்நிலை இருந்துச்சு, தனியார் கல்லூரி கட்டினாங்க, எல்லாருக்கும் ஈக்குவலாக கல்வி கிடைக்க ஆரம்பிச்சது.
ம்.
இந்த வளர்ச்சிக்கு கொண்டு வர்றது ஓகே. வியாபாரத்திலையும் கொண்டு வர்றாங்க.
ம்.
இந்த கல்லூரி என்னாச்சு, கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் வியாபாரமாக ஆரம்பிச்சு.
வியாபாரம். ம்.
இந்த பள்ளிக்கூடம் என்ன ஆரம்பிச்சிச்சு, அரசு பள்ளிக்கூடம் சரியில்லை சரியில்லைங்கிறதுல பண்ண ஆரம்பித்தாங்க.
அந்த மைண்ட் செட்டுக்கு போய் ஆ.
கவர்மெண்ட்டு அதுக்கு தக்கன அங்கே உள்ள இருக்கிற அதிகாரிகள்ட்டும் பணத்தை கொடுத்து நீ வேலையே பார்க்காத, சும்மா இருந்தால் போதும்.
ம்.
இங்கே இருக்கிற ப்ரைவேட்டுக்காரன் கொடுக்கலாம், எங்க கவர்மெண்ட்டுகிட்ட பணம் வரலையா?
ம்.
ஒரு பள்ளிக்கூடத்து சுவரா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க பெயிண்ட் அடிக்கணும் கவர்மெண்ட் தெரியாதா?
ம்.
பாத்ரூம் கட்டணும்னு தெரியாதா? அதுக்கு எம்எல்ஏக்கு தெரியாதா? அதுக்கு தனி கலெக்டருங்க. அந்த ஹெட் மாஸ்டர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு இந்த ஸ்கூலில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன தேவைங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆமா, கொடுக்கணும்.
கல்வி அதிகாரிக்கு மாதம் மாதம் ரிப்போர்ட் கொடுக்கணும்.
ம்.
வருஷம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க வந்து ஆடிட் பார்ப்பாங்க.
ம்.
பாத்ரூம் இருக்குதா, விளையாட்டு திடல் இருக்குதா, விளையாட்டு உபகரணம் இருக்கா பார்த்துட்டே இருப்பான். ஆனால் எதையுமே தெரியும் தெரியும் தெரிஞ்சு செய்யலை.
ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ம்.
ஏன்? தனியார்ட்ட வாங்கிக்கிறான். மொத்தமாக அசோசியேஷன் இங்கே போய் சேர்ந்துடும் ஃபண்டு. இதெல்லாம் உண்மை.
ம்.
நான் எதையுமே கூட்டி கழிச்சு எதுன்னு சொல்ல, நிதானமாக சொல்லுங்க, பொறுமையாக வச்சு பாருங்க, போய் செக் பண்ணி பாருங்க. எல்லா தனியார் பள்ளிக்கூடமும் வியாபாரம் பார்க்குது. இப்போ இந்த வியாபாரம்ன்ற இடத்துக்கு பிஸ்னஸ் மைண்டில் எப்போ மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சானோ, தனியார் முதலாளி யோசிக்க ஆரம்பிச்சானோ அங்கே பிரச்சனை. இப்போ பொதுத்துறை அப்படின்ற இடத்துல தனியாரும் அதே வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது. அப்படி இருந்தால் தான் மக்களுக்கு சாய்ஸஸ் இருக்கும். நீ கவர்மெண்ட் மட்டுமே தான் வச்சிருக்கணும், அது கம்யூனிஸ்ட் கண்ட்ரி.
அதுவுமே ஒரு விதத்தில் ஆபத்து தான். அது ஒரு பெரிய பேராபத்து கம்யூனிசம் வந்து. அதனால் க கவர்மெண்ட்டு தான் எல்லாம் பண்ணணும்னாலும் நாடு விளங்காமல் போயிடும். தனியாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஆனால் எந்த அளவுக்கு கட்டுப்பாடெல்லாம் பண்ண முடியாது.
கட்டுப்பாட்டோட. ஆ ஆ அதான கட்டுப்பாடு.
எத்தனை சதவீதம் எவ்வளோ கொடுக்க போற அந்த கட்டுப்பாடு அப்படின்றது நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, கொடுத்துட்டு அவனை அவனை பா அவனை பின்னாடி அலையிறது அதெல்லாம் இல்லை.
ஆ
நூறு பள்ளிக்கூடம் கவர்மெண்ட் இருக்கா, பத்து பள்ளிக்கூடம் நீ கட்டு, பத்துக்கு மேலே உனக்கு கிடையாது, பதினஞ்சுக்கு மேலே கிடையாது.
ம்
அந்த லிமிடேஷன்ஸ் வை. இங்கே என்ன லிமிடேட் பண்ணுறா தெரியுமில்ல? கவர்மெண்ட் டாஸ்மார்க் பார் இத்தனை இருக்குது, மணமகிழ் மன்றம் தனியாக இருக்குது, இத்தனை இவ்வளோதான் வைக்கணும்.
ம்
அதில் லிமிட் போகிறாங்க இவங்க. இதில் சாராயம் வைக்கிறதுல லிமிட் போகிறாங்க, பொதுமக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வராங்களாமா.
ம்
அப்போ பொதுமக்களுக்கு எதை செஞ்சால் கரெக்டாக இருக்கும், எதை தனியார் மயப்படுத்தணும், எந்த தனியார் மயப்படுத்துறதுனால கவர்மெண்ட்டுக்கு எது லாபம் வரும், மக்களுக்கு எது சேவை நடக்குங்கிறத யோசிக்கிற அளவுக்கு இருந்தால் தான் சரியாக இருக்கும். சீமானண்டன் சொல்றது ஒரு விதத்தில் ஒரு விதத்தில் இல்லை, நூறு சதவீதம் சரிதான். தனியார் மயம் எப்போதும் ஆபத்து தான். அது அளவோடு இருந்தால் தான் சரியாக இருக்கும். நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக இனிப்பை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே வச்சு விடுங்க, நோய் தான்.
சுகர் தான் வரும்.
அதனால் எதாக இருந்தாலும் அளவோட தான் எடுத்துக்கணும். தனியார் மயம் பார்க்குறது சூப்பராக இருக்கும், வேலை சீக்கிரம் நடக்கும், குயிக்காக இருக்கும், குயிக் ரெஸ்பான்ஸ் இருக்கும், ஆனால் ஆபத்து தான். பேங்க் இதே தான். அதே மாதிரி துப்புரவு பணியும் தனியார் வருது. என்னைக்கு துப்புரவு பணியில் இருக்கிற அந்த எம்டி, அந்த கான்ட்ராக்ட் எடுத்த முதலாளி என்னைக்கு கைவிரிச்சு போகிறானோ துப்புரவு பணியெல்லாம் போராட்டம் பண்ணுவான், நாடு நாரி போய் கிடக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையும் தனியார் அப்படின்ற பொழுது அளவு அப்படின்றத ஒன்று வச்சுக்கலாம பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு ஆபத்து சந்திக்கும். அதை வெகு விரைவில் இந்த நாடு பார்க்கும்.
சரி, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டும் கருத்தை பதிவு ரொம்ப நன்றி.
நன்றி.